மாப்பிள, டேய் டேய் டேய், புரியா? ஏய் வேண்டாம்டா.
5 6 7
போதும்பா. வெளிய வாங்கப்பா.
13. வெளியில வரல.
யாரு அது படம் படிக்கிறது?
அட பாவி, மித்ர துரோகி. யாரு நான் கேக்குறேன்?
சுந்தர். அம்மா சுந்தர்மா.
யாரு சுந்தரா?
நான்தாம்மா.
ஏன் என்னடா இது இப்படி குண்டாயிட்டா? இது உன் பசங்களா?
<laughs> Yeah, this is my daughter Kaushi. Say hi. This is my son China. அது
இது என் டாட்டர், இது என் சன்னு.
ரெண்டு தானே?
ரெண்டே தான்.
My Shamala, come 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 come.
Sundar கூப்பிடாத, அன்றாயிரம் நிக்கிறேன். டேய்.
This is my friend Krishna I was telling you about.
Pant pant மாப்ள
வெக்கம் இல்லாம அண்டர்வேரோட நிக்கிறான் பாரு.
பாத்து.
Say something.
என்ன பேசுறது?
Say anything.
Talk about yourself. Huh? She's conscious.
Don't be காக்கா டான்ஸ் ஆடுக்கா.
Don't be shy.
எங்க அக்கா நல்லா டான்ஸ் ஆடும். சி சுமாரா.
ஏதாவது சொல்லு, கேமரா ஓடுது.
ஐயோ, எங்க ஸ்கூல்ல மீ அண்ட் my ஃபேமிலின்னு எஸ்ஸே எழுதினோம், அது சொல்லட்டா?
ஆ சொல்லுமா.
My name is Kaveri, like the river Kaveri. I'm 11.5 years old. My name is Kaveri, like the river Kaveri. I'm 11.5 years old. My brother Bharanidharan is 4.5 years old. My mother, Mrs. Narmada Krishnaswamy, died when I was 6.5 years old. My mother's mother, Saraswati Ammal, is taking care of us. My father's name is Krishnaswamy.
English மீடியத்துல படிக்கிறா, இங்கிலீஷ் பொளந்து கட்டுவா. சில சமயம் இவ பேசுற இங்கிலீஷ் எனக்கே புரியலன்னா பாத்துக்கேன்.
Yeah, I can understand that. எனக்கு ஒண்ணு புரியல. Can't understand a thing she says, Papa. She speaks funny English like Chitappa.
என்னவா?
நீ பேசுற இங்கிலீஷ் புரியலையா?
Yeah, can't understand. நீ பேசுறதும் தான் எனக்கு புரியல. தஸ் புஸ்னு.
English.
90 mark நான் இங்கிலீஷ்ல தெரியுமா? அப்பா, நான் பேசுற இங்கிலீஷ் தப்பாப்பா?
இல்லம்மா, இவ பேசுறது இங்கிலீஷ், நீ பேசுறது தங்கிலீஷ்.
Ha ha ha. That's a sick one, Papa.
டே ஞாபகம் இருக்கா? ஸ்கூல்ல நீ தமிழ் மீடியம், நான் இங்கிலீஷ் மீடியம். இந்த மாதிரி தான் இவனை ரேக் பண்ணி அடிதடி ஆகி அப்புறம்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். சேர்ந்து நிறைய தப்பு கூட பண்ணிருக்கோம்.
சும்மா பசங்களுக்கு இருக்க மானத்தை வாங்கி.
சரிப்பா.
No, Dad, you have to tell me the whole story this time. I'm not going to let it go.
Okay சரி, பேரடி படாம லைட்டா சொல்லி விட்டுறேன். ஹிந்தி அஜிடேஷன், ஹிந்தி லெட்டர்ஸ்லாம் தார் அடிக்கணும்னா நான் மாட்டேன்ட்டேன். காலேஜ்ல இவன் உஸ்தாது, இவன் அப்பா பெரிய ஆளு. அப்புறம் என்ன பண்றது, லைட்டா தார் அடிச்ச அப்புறம் பேச ஆரம்பிச்சிட்டான். அவ்வளவு தமிழ் பற்று இந்த பையனுக்கு.
That's it? Oh, what a drag.
Yeah, that's it.
Oof, no aircon here?
ஒண்ணும் இல்ல, இங்க ஏர் கண்டிஷனர் இருக்கா இல்லையான்னு.
ஏசி போட்டுக்கல.
என்ன சாப்பிடுறீங்க? தயிர் வடை இருக்கு, புளிசாதம், சக்கரை பொங்கல் இருக்கு. இன்னைக்கு பண்டிகை, எல்லாமே சைவம் தான். நீங்க சாப்பிடலாம், வெஜிடேரியன்.
நோ நோ, இந்த ஊரு veg non veg doesn't suit me at all. எப்படா எங்க ஊருக்கு போலான்னு இருக்கு.
எங்க மன்னார் குடிக்க?
London. London Bridge falling down, falling down, falling down. London Bridge falling down, my fair lady.
வரமா? ஏய் சீவல், வரண்டா.
சரி.
Come on, get in now. You want me to sit over here?
No no no, it's okay.
பா சூப்பர் கார் பா, நம்ம வாங்கிக்கலாம் பா.
ஓ வாங்கிக்க, 10-12 லட்சம் தான். நிறைய பணம் வச்சிருக்கான் அவன் அப்பா பாக்க வெட்டி சீவல்காரன். புடி.
Thank you.
Thank you Krishna. நீயும் ஏறிக்கடா.
இல்ல, மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, டயபிட்டிஸ், ஆஸ்பத்திரி கூட்டு போனோம்.
டயபெட்டிஸ் தானே, நோ ப்ராப்ளம்.
என்ன நோ ப்ராப்ளம்? டெய்லி ஊசி போட்டுக்கிட்டு இருந்தா பிரச்சனை இல்ல, ஒரு நாள் விட்டு போச்சுன்னா ப்ராப்ளம் தான்.
ஊசியா? அதெல்லாம் ஓல்ட் ஃபேஷன், இப்பெல்லாம் மாத்திரை தான். யார் டாக்டர்? நம்ம பழைய ரகோத்தம ராவ் தானா? ஓல்ட் மேன், டேஞ்சரஸ் ஃபெலோ. ஒரு 1000 பேரை கொலை பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன், உன் வைஃப் உள்பட. I'm sorry Krishna, I didn't mean it that way.
இல்லப்பா,
இந்த பையன் பிறந்த போதுதான் ஒய்ஃப் ஸ்வீட் ஃபெலோ.
கேட்டு திறந்துட்டார்.
டேய் சாயங்காலம் ஆத்துக்கு வாடா, நிறைய பேசணும்.
சரி சரி.
மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாக முக்தா முகுர் விதததி வதனே முராரே பிரேமத்ரபா பிரணிஹிதானி கதாகதானி மாதா திருஷோர் மதுகரீவ மகோத்பலேயா சாமேஸ்ரீயம் திசது. Good morning. என்ன ட்ரெயின் டிஸ்டர்ப் பண்ணி எடுத்தா? இல்ல என்னோட மந்திரம் டிஸ்டர்ப் பண்ணி எடுத்தா? இது கனகதாரா ஸ்தோத்திரம், பொன் மழை. ஆமா, டெய்லி சொன்னா கூரையை பிச்சுட்டு தங்கமா கொட்டும். ஆமா, நம்பிக்கையோடு சொன்னா பணம் கொட்டும்.
உங்களுக்கு கொட்டி இருக்கா?
பணமும் கொட்டித்து தேளும் கொட்டித்து. 3 லட்சம் ரூபாய் கோர்ட்ல கட்ட சொல்லி நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். என்னோட வக்கீல் என்கிட்ட கொடுத்தார். அதை நான் எடுத்துட்டு போயிட்டு இருந்த போது ட்ரெயின்ல எவனோ ஒரு மகாபாவி அதை பொட்டியோடு அடிச்சுன்னு போயிட்டான். இதை நான் வக்கீல்கிட்ட சொன்ன போது அவர் அதை நம்பணுமே நம்பல. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார். போலீஸ் வந்து என் கையில விளங்க மாட்டிடுத்து. அந்த நேரத்துல என் பொண்ணுக்கு என் மருமானோடு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருந்தேன்.
அத நன்னி கெட்ட மருமா ஜெயிலுக்கு போனவனோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். உனக்கு தெரியும் இல்லையா? அதனால கல்யாணமே நின்னு போச்சு. அதுவும் உனக்கு தெரியும் இல்லையா? இல்லையா? என்ன நம்பிட்டு சிரிப்பு? நீ நாஸ்திகன் இல்லையே? என்ன ஏதாவது பதில் சொன்னதானே தேவையில்லை. உண்டு இல்லைன்னு சொல்லு.
உண்டு இல்லை. நான் எதுவா இருந்தா சௌரியப்படுன்னு சொல்லுங்க, அதுவா இருந்துட்டு போறேன்.
ரெண்டும் கட்டான் கேசா? தினம் ஸ்ரத்தையா சுவாமி கும்பிட்டு இருந்தேன்னா இங்க வந்திருக்க மாட்டேன் நீ. இல்ல இல்ல, நான் ஏன் இங்க வந்தேன்னா அது வந்து பகவான் வந்து இந்த இது போட நாஸ்திகம் பேசுறான். நாஸ்திகம். கீதேவதேதி கருடத்வஜ சுந்தரீதி சாகம்பரீதி சசிசேகர வல்லபேதி சிருஷ்டி ஸ்திதி பிரளய கைலேஷு சம்ஸ்திதாயே தஸ்யே நம திரிபுவனைக குரோஸ்தருண்யை.
Ganga Shankasha Kaveri Srirangesha Manohari Kalyanakari Kalushari Namastestu Sudhajari. ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி தென்றல் போல நீ ஆடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
கன்னடம் தாய் வீடு என்றிருந்தாலும் கன்னி உன் மறு வீடு தென்னகமாகும். கங்கையில் மேலான காவிரி தீர்த்தம் மங்கள நீராட முன்வினை தீர்க்கும். நீர் வண்ணம் எங்கும் மேவிட நஞ்சை புஞ்சைகள் பாரடி. ஊர் வண்ணம் என்ன கூறுவேன் தெய்வலோகமேதானடி. வேறெங்கு சென்ற போதிலும் இந்த இன்பங்கள் ஏதடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
டே டே டே, அதை எடுக்காதடா, கடிச்சிட போகுது.
டேய்
கடிக்கலையே. அப்பப்ப நம்ம ஊருக்கு கொண்டு போலாம்ப்பா.
இல்ல இல்ல, நீ அதை கொடு கொடு. டேய், இது வெளியூர் நாடா, நம்ம ஊருக்கு வந்தா கஷ்டப்படும்.
ஏன் நம்ம இந்த ஊருக்கு வந்து கஷ்டப்படலையே?
டேய், அத கீழ விடுறா.
சுமார் ஒண்ணு யாராவது கேட்டாங்களா? பாட்டி பாட்டி நம்ம ஊருக்கு எடுத்துட்டு போலாம் பாட்டி.
என்ன
ஏய் இல்ல இல்ல இருங்க. டேய், இதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. என்ன தெரியுமா? இதோட அம்மானா இங்க இருக்கு. இதை நாம அந்த ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டானா அம்மா இல்லாம ரொம்ப கஷ்டப்படும். சின்ன குட்டி இல்ல.
நானும் காவேரியும் அம்மா இல்லாம இல்லையா? நாங்களும் குட்டி தானே. அப்ப நீங்க எங்களை பாத்துக்கலையா? அதே மாதிரி நானும் பாத்துக்கிறேன்.
பாயிண்ட்ரா,
என்ன மாப்பிள இது?
நெஞ்ச தொட்டுட்டான். பாயிண்ட்ரா வச்சுக்க.
பாட்டி பாட்டி என்ன பேர் வைக்கலாம்?
கடை
டேய் சுப்பா,
காவேரி இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
குப்பை தட்டின்னு வச்சுக்க.
டேய் என்ன பேருப்பா?
இது பேர் டைகர். எல்லாரும் டைகர் தான் கூப்பிடணும்.
ம்,
அப்பப்பா சுந்தர் மாமா கார்ப்பா,
ஏ ஊர்ல இருக்கிற காரெல்லாம் சுந்தர் காரா?
அதே கலர்ப்பா,
சரி, அதே கலர்ல வேற காரு.
நம்பர் கூட அதே 1212 பாருங்களேன்.
ம், ஆமா பாரு, கழுகு கண்ணுமா இவளுக்கு, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா பாருங்க. பாருங்க.
எதுக்கு மாப்பிள அந்த காரு பறந்து நம்ம காரு குருவி? என்னத்துக்கு இந்த முரட்டு விளையாட்டு?
சும்மா இருங்கம்மா. பருந்தாவது குருவியாவது லண்டனாவது பென்ஸ் ஆகுது. இப்ப பாருங்க.
எதுக்கு மாப்பிள, எதுக்கு பஸ்ஸு கிசு வரப்போகுது?
அப்ப ஸ்பீடா போங்கப்பா.
மாப்பிள
ஏய் சும்மாரா.
இன்னும் ஸ்பீடா போங்கப்பா.
ஏய் பரணி சும்மாரா.
விடாதீங்க விடாதீங்க, புடிங்க. விடாதீங்க, ரெடியா புடிங்க.
மாப்பிள
விடாதீங்க. ஐயா
ஐயோ
என்னடா டீசல் வண்டி ஜெயிக்காதுன்னு பாத்தியா சுந்தர்?
யோ, தண்ணி போட்டு ஓட்டுறேன் வண்டிய.
சாரி, இது என் ஃப்ரெண்டு வண்டின்னு அதே கலர் அதே நம்பர்ல காவேரி.
ஆமாப்பா.
யோ, அவர் வித்துட்டாரியா, இப்ப டூரிஸ்ட்ல ஓடுது.
ஓ
ஐயோ, இடிச்சு என்ன ஆச்சு தெரியல, கிராங்க் ஷர்ட் போயிடுச்சா என்னன்னு.
இல்லைங்க, இங்க இதை ரிப்பேர் பண்ணிடலாங்க.
இதான் லோக்கல் வண்டி நினைச்சாயா?
இல்ல, என் ஃப்ரெண்டு வண்டின்னு.
என்னய்யா ஃப்ரெண்டு? புது வண்டி மெர்சிடிஸ் பென்ஸியா? Mercedes Benz.
என்னய்யா இங்கிலீஷ்ல திட்டுற? அவர் தான் தெரியாம செஞ்சுட்டேங்கறாருல.
ஐயோ, அவர் திட்டலமா, வண்டி
போலீஸ் ஸ்டேஷன்
நான் என்ன இங்கேயா பிறந்தேன்?
என்னங்கய்யா?
ஒண்ணு இல்லையா, நாங்க எங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கிறோம், நீங்க போங்க. ஒண்ணு இல்ல, போங்க.
என்ன ஒண்ணு இல்ல, என் வண்டியில ஸ்கிராட்ச் ஆச்சுன்னு கொடுக்க வக்கிருக்கா?
ஏய், யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசியா? ஐயாவே மன்னிப்பு கேட்டார்ல, எவ்வளவு பெரிய வார்த்தை. என்ன நீ மட்டும் பேச இருக்க?
இது சரிப்பட்டு வராதே. போலீஸ் ஸ்டேஷன்
இல்ல சார்,
போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவே நீ. மன்னிப்பு கேட்டியா? கேட்டியா மன்னிப்பு?
ஏ சும்மா இருக்கியா? நான் செஞ்ச தப்புக்கு அவர் எதுக்கே மன்னிப்பு கேட்கணும்? வெளியூர்காரர் நம்ம ஊரை பத்தி என்ன நினைப்பாரு? போங்க நீங்க, நாங்க பேசுகிற போங்க நீங்க.
இல்லையா, உங்களே மரியாதை இல்லாம பேசுறாரு.
நீங்க
போறியா இல்லையா? போங்கப்பா, அவர் தான் போ சொல்லிட்டாருல, அமைதியா போங்க போங்க.
நாங்க இங்க தான் இருக்கோம்.
இல்ல, ஒண்ணும் தேவைப்படாது, நீங்க போங்க போங்கய்யா. Sorry sir.
No no, பெரிய கலாட்டம் இல்லாம செஞ்சிட்டீங்க, thank you. நீங்க இந்த ஊர் எம்எல்ஏவா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாதாரண பிசினஸ் மேன்.
இல்ல, ஊர்ல இவ்வளவு செல்வாக்கு.
அது அவங்க அப்பா சம்பாதிச்சது, இவர் காப்பாத்திட்டு வர்றாரு.
ஆ சாரி, போற காரியம் தடங்கலாச்சுங்கிற பதட்டத்திலே.
பரவாயில்ல. இல்ல இல்ல, பரவாயில்ல.
மஞ்சு, வண்டி ப்ராப்ளமா, என்ன பண்ணலாம்? ஆ, இவர் இந்த ஊர்ல பெரிய மனுஷன்.
ஓ, வணக்கம்.
வணக்கம்.
இங்க பக்கத்துல ஏதாவது ஃபோன் இருக்கா?
எங்க வீட்லயே இருக்கு, வேணா செஞ்சுக்கலாமே.
என்ன பிசினஸ்?
சீவல் பிசினஸ்க்கு பக்கத்துல ஃபேக்டரி வச்சிருக்கேன்.
ஐயா,
இதோ வராங்க.
வண்டி வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். மெட்ராஸ்ல வரும்போது கண்டிப்பா வரணும். இதான் என்னுடைய கார்டு, வச்சுக்கோ வச்சுக்கோ.
இருந்து சாப்பிட்டு போலாமே, மணியாச்சு.
நோ நோ நோ, டைம் இல்லை, நிறைய வேலை இருக்கு. கார்டு பார்த்தீங்களே? ஆ, 10 கம்பெனி. ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் மட்டும்தான் இருக்கு. Can't waste second.
ஏ என்னடா
டிரைவர்?
ஐயா
சார், இந்த ஊர் பக்கா வில்லேஜ் சார். எங்க வண்டியை கொடுத்தா கெடுத்துருவானுங்க சார். தஞ்சாவூர்ல இருந்தா மெக்கானிக் வரணும். என்ன பண்ணலாம் சார் சொல்லுங்க.
நான் சொல்லட்டுங்களா?
என்ன?
காவேரி, காவேரி, இலை போட சொல்லு, இவங்க சாப்பிட்டு தான் போறாங்க.